இறையேசு அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, மரியன்னையினுடைய வணக்க மாதிரி நாம் இருக்கின்றோம். இந்த நாளிலே, குறிப்பாக நான்காவது நாளிலே மரி அன்னையினுடைய திருப்பெயரின் மாண்பை பற்றி நாம் சிந்திக்க இருக்கின்றோம். ஒன்று, மரி அன்னையினுடைய பெயர் அழகான பெயர். இரண்டு, மரி அன்னையினுடைய பெயர் மகிமைப்படுத்தப்பட வேண்டிய பெயர். மூன்றாவது, மரி அன்னையினுடைய பெயர் வணக்கத்துக்குரிய பெயர். இந்த மூன்று நிலைகளை பற்றி நாம் சிந்திக்க இருக்கின்றோம். முதலாவதாக, மரியன்னையின் பெயர் அழகான பெயர். கடவுளாம் தந்தை அன்னை மரியாளை அனைவருக்கும் தாயாக அளித்திருக்கின்றார். அதிலும் குறிப்பாக மரியா என்கின்ற பெயர், அதனுடைய பொருள் என்னவென்று பார்த்தோம் என்றால் விண்மீன் என்று கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த விண்மீன் எவ்வாறு பிறருக்கு வழிகாட்டியாகவும் வாழ்விலே ஒளி தருகின்ற ஒரு விளக்காகவும் பிறரை பாவ நிலையிலிருந்து நல்ல நிலைக்கு நல்ல வழிக்கு அழைத்துச் செல்கின்ற நிலையாகவும் இருக்கின்றதோ, அதே போன்ற ஒரு வாழ்வைத்தான் அன்னை மரியாள் வாழ்ந்திருந்தார் என்பதை நாம் பார்க்கின்றோம். எனவேதான் அன்னை மரியாளை விண்மீனாக அந்த பொருளோடு நாம் பார்த்தோம் என்றால் நிச்சயமாக அது ஒரு மிக அழகான பெயராக நமக்கு தோன்றுகின்றது. எவ்வாறு வாழ்க்கை சூழ்நிலைகளிலே கடல் அலைகள் எவ்வாறு எழுகின்றதோ அதே போல பல துன்பங்கள் நம்மை ஒவ்வொரு நாளும் சூழ்ந்து கொண்டு அலை கடலென நம்மை அலை கழித்து கொண்டு இருக்கின்றது. எனவே அந்த பாவ சூழ்நிலைகளை விட்டு நாம் வெளிவர வேண்டும் என்றால் நிச்சயமாக இந்த மரியா என்கின்ற விண்மீனை நாம் பார்க்க வேண்டும். அவ்வாறு நாம் பார்த்தோம் என்றால் நிச்சயமாக நமது வாழ்வு மிக அழகாக மாறுபடுகின்றது என்பதை நாம் சிந்திக்கின்றோம். இறையேசு அன்புக்குரியவர்களே, எவ்வாறு பல வாழ்க்கை போராட்டங்களுக்கு இடையே நாம் சூழ்ந்து கொண்டிருந்தாலும் கூட அன்னை மரியாள் ஆனவள் தன்னுடைய பரிந்துரையாலும் தன்னுடைய தொடர் ஜபத்தினாலும் நமக்காக இந்த ஒரு பாதையை, இந்த ஒரு வழியை தன்னுடைய ஒளியால் காட்டுகின்றாள். எனவேதான் நமக்காக அள்ளும் பகலும் ஜெபிப்பவராகவும் இறைவன் திருமுன்னிலையிலிருந்து நமக்கு பரிந்து பேசுபவராகவும் இருந்து கொண்டு எல்லா சூழ்நிலைகளிலும் நமக்கு கலங்கரை விளக்கமாக வழிகாட்டி கொண்டிருக்கின்றாள். இதனைத்தான் இந்த முதல் சிந்தனையில பார்க்கின்றோம். அன்னை மரியாளுடைய பெயரை உச்சரிக்கின்ற பொழுது அது ஒரு மிக அழகான பெயராக, நமக்கு வாழ்வு காட்டுகின்ற பெயராக, வழிகாட்டுகின்ற பெயராக இருக்கின்றது. இரண்டாவதாக நாம் சிந்திக்க இருப்பது அன்னை மரியாளுடைய பெயர் மகிமைப்படுத்தப்பட வேண்டிய பெயர். மகிமையின் ஒரு பெயராக இருப்பதனால் அன்னை மரியாவுடைய பெயர் இன்னும் இரண்டு பொருள்படுகின்றது. ஒன்று, மரியா என்றால் ஆண்டவள் என்று பொருளும், அரசி என்று பொருளும் நாம் கொள்கின்றோம். எனவே ஆண்டவரின் தாயாக இருந்து கொண்டு நம் அனைவருக்குமே ஒரு அன்னையாக, பராமரிப்பின் ஒரு பேழையாக இருக்கின்றாள். எனவே தந்தையாம் கடவுள் அன்னை மரியாளை இந்த உலகிற்கு தாயாகவும், மேலும் வான தூதர்களுக்கு தலைவியாகவும், மேலும் இந்த நம் நம் ஒவ்வொருவருக்கும் தாயாகவும் வைத்துக்கொண்டு அன்னை மரியாளை ஒரு அரசியாக, ஒரு பேழையாக, நம்மை வழிநடத்துபவராக நம்மை இன்றளவும் நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கின்றாள். எனவேதான் அன்புக்குரியவர்களே, அன்னை மரியாளை நாம் போற்றும் பொழுதும் அவரை அவர் அவரோடு இணைந்து நாம் ஜெபிக்கும் பொழுதும் நிச்சயமாக நமக்கு இந்த ஒரு வாய்ப்பு தரப்படுகின்றது. அன்னை மரியாளானவள் நமக்கு ஒரு அரசியாகவும் ஒரு தாயாகவும் இருந்து கொண்டு என்னெல்லாம் நாம் துன்பப்படுகின்றோமோ, எவ்வாறெல்லாம் நாம் நமது வாழ்க்கையினுடைய துன்பங்களை கடந்து வருகின்றோமோ, அதே போன்று நம்மோடு இருந்து கொண்டு நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கின்றாள். எனவேதான் இவளை மகிமைப்படுத்துகின்ற பொழுது நாமும் ஆண்டவரோடு சேர்ந்து அவருடைய வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதே போல அந்த ஆசீரோடும் அந்த அருளோடும் நமக்கு இன்னும் பல அன்னை மரியனுடைய அந்த மகிமையை நமக்கு இன்னும் தெரிந்து கொள்வதற்கு நம் கடவுளாம் தந்தை நமக்கு வழி செய்து கொண்டிருக்கின்றார் என்பதை தான் இந்த ஒரு பெயரின் மாண்பு நமக்கு சுட்டி காட்டுகின்றது. மூன்றாவதாக நாம் பார்க்கின்றோம், அன்னை மரியனுடைய பெயர் வணக்கத்துக்கு உரிய பெயராக இருக்கின்றது. அன்னை மரியனுடைய பெயரை வணங்குகின்ற பொழுது பல அதிசயங்களும் அற்புதங்களும் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன என்பதை நாம் பார்க்கின்றோம். இறை இயேசு அன்புக்குரியவர்களே, புனித பிரான்சிஸ் என்பவர் கூறுகின்றார், இயேசுவினுடைய திருப்பெயருக்கு அடுத்ததாக அன்னை மரியின் பெயர் மிகவும் புகழ்மிக்கதாக விளங்குகின்றது என்பதை கூறுகின்றார். எனவேதான் இந்த அன்னை மரியனுடைய பெயர் நம் நம்பிக்கையை வளர்ப்பதாகவும் பல அருங்குறிகளை அடையாளங்களை நமக்கு தருவதாகவும் வாழ்விலே வளர்ச்சி தருகின்றதாகவும் துன்பங்களை கடந்து வருவதாகவும் நமக்கு தரப்படுகின்றது. எனவேதான் மிக அழகாக இந்த புனிதர் அன்னை மரியாளை இறைவன் இயேசுவுக்கு அடுத்த பெயராக உச்சரிக்கின்ற பொழுது இது மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருப்பதாக கூறுகின்றார். அதே போல புனித வனவந்துவார் இவ்வாறு கூறுகின்றார், ஓ அன்னை மரியே, தூய கன்னி மரியே என்று யாரெல்லாம் கூறுகின்றார்களோ அவருடைய வாழ்க்கையிலே பேறு பெற்றவர்களாக இருப்பதையும் மேலும் நல்லவர்களாகவும் அவர்கள் வாழ்விலே சந்திக்கின்ற துன்பங்களை கடந்து வருகின்ற ஆற்றலையும் அறிவையும் ஞானத்தையும் பெற்றுக்கொள்கின்ற அந்த திடத்தையும் அவர்கள் பெற்றுக்கொள்கின்றார்கள் என்பதையும் இந்த புனிதர் நமக்கு சுட்டி காட்டுகின்றார். இவ்வாறாக இருக்கின்ற பொழுதுதான் நாம் அன்னை மரியனுடைய பெயரை வணக்கத்துக்குரிய பெயராக நாம் மாற்றுகின்றோம். எனவே இந்த மூன்று அழகிய கோர்வையிலே நாம் அன்னை மரியனுடைய பெயரை சிந்திக்கின்ற பொழுது மிக அழகானதாக, வணக்கத்துக்குரியதாக, மகிமைப்படுத்த வேண்டிய ஒன்றாக அன்னை மரியனுடைய பெயர் நமக்கு இன்றும் விளங்கி கொண்டிருக்கின்றது. எனவே நாம் அழகையினால், பல துன்பங்களினால், பல்வேறுபட்ட சூழ்நிலைகளினால் நாம் தாக்கப்படுகின்ற பொழுது துன்பங்களை நாம் சந்திக்கின்ற பொழுது இந்த பெயர் நம்மை காப்பாற்றுகின்றது. எனவே இறைவனோடு சேர்ந்து இந்த மாதத்திலே அன்னையை போற்றி புகழ்வோம். அவளை நாம் இன்னும் அதிகமாக வாழ்ந்து காட்டுவோம். நான்காம் நாள் ஜெபம். எங்கள் அன்பிற்குரிய தூய கன்னிமரியே, உம் திருப்பெயரை எங்கள் நாவினால் உச்சரிக்கும் போதெல்லாம் எங்கள் நெஞ்சிலே உம் மீது பக்தியும் இன்னும் உம்மை அதிகமாக அன்பு செய்ய வேண்டும் என்ற ஆவலும் எழுகின்றது. எங்களின் அன்பு அரசியே, நீர் உம் திருமகனிடம் எங்களுக்காக கேட்பதெல்லாம் நிச்சயமாக அவர் வழியாக எங்களுக்கு தரப்படும். ஆதலால் நீர் எங்களுக்காக பரிந்துரை செய்தருளும். நாங்கள் இவ்வுலகில் வாழும் காலமெல்லாம் உம் திருமகன் இயேசு கிறிஸ்துவை முழு மனதோடு நேசித்து மறுமையில் அவருடன் என்றென்றும் வாழ்ந்திருக்கும் நிறை வாழ்வை எங்களுக்கு பெற்றுத்தரும்படி உம் உதவியை நாடி வருகின்றோம். எனவே அன்பு அன்னையே, உம் திருநாமத்தை உச்சரிக்கின்ற பொழுது எல்லாம் வல்ல இறைவன் எங்களுடைய மன்றாட்டை கேட்டு எங்களுக்கு உதவி செய்யும்படி எங்களுக்காக மன்றாடும். ஆமேன். இன்றைய தினத்தில் அடிக்கடி ஜெபிக்க வேண்டிய ஜெபம்: மரியே வாழ்க, ஆண்டவளே வாழ்க, கடலில் ஒளிரும் விண்மீனே வாழ்க. இன்றைய தினம் செய்ய வேண்டிய நற்செயல்: கல்லறை உள்ள இடத்திற்கு சென்று உத்தரிக்கும் ஸ்தலத்திலுள்ள ஆத்மாக்களுக்காக வேண்டிக் கொள்வோம். முடியாதவர்கள் வீட்டிலிருந்தபடி உத்தரிக்கும் ஸ்தலத்து ஆத்துமாக்களுக்கு சற்று நேரம் ஒதுக்கி ஜெபிக்கலாம். அன்புக்குரியவர்களே, நமது அன்னையினுடைய பெயரை நாம் சிந்திக்கின்ற பொழுது குறிப்பாக ஒருவருடைய வாழ்க்கையில் நடந்த அந்த சம்பவத்தை நாம் நிச்சயமாக அறிந்து கொள்ள வேண்டும். அந்தரியாஸ் என்கின்ற அந்த புனிதருடைய வாழ்க்கையிலே நடந்த ஒரு உண்மையான சம்பவத்தை தான் நாம் இன்று சிந்திக்க இருக்கின்றோம். அன்னை மரியாள் பல்வேறு மக்களுக்கு பல்வேறு நிலைகளிலே பல புதுமைகளை செய்திருக்கின்றாள். பல்வேறு மக்களுடைய ஜபத்தினாலும் பல மக்களுக்கு பல வரங்களையும் அவருடைய வாழ்க்கையிலே நல்ல மாற்றங்களையும் ஏற்படுத்தி இருக்கின்றார் என்பதை நாம் அறிந்திருக்கின்றோம். அதே போலத்தான் இன்றும் இந்த புனித அந்தரியாசுடைய வாழ்விலே நாம் இந்த ஒரு புதுமையை அன்னை மரியாள் வழியாக நாம் பார்க்கவிருக்கின்றோம். இந்த அந்தரியாசனுடைய பெற்றோர்கள் அவர் பிறப்பதற்கு முன்பாகவே அன்னை மரியிடம் அழுது மன்றாடி, இந்த பிறக்கவிருக்கின்ற குழந்தை கடவுளுக்காக அர்ப்பணிக்கப்பட போகின்றார் அந்த அந்த உள்ளத்தோடு அந்த ஒரு நம்பிக்கையோடு அவர்கள் மன்றாடி இந்த குழந்தையை பெற்று கொண்டிருக்கின்றார்கள். அந்த நிலையில்தான் இந்த குழந்தையும் கடவுளுக்குரிய குழந்தையாக இருக்க போகின்றான் என்பதை நம்பி அவர்கள் அந்த குழந்தையை பெற்றெடுக்கின்றார்கள். ஆனால் அந்த குழந்தை சற்று பெற்றோருடைய எதிர்பார்ப்பிற்கு மாறுபட்டு தான் வளர்கின்றது. அந்த குழந்தை வளர்ந்தவுடனே இன்னும் அதிகமாக அந்த பெற்றோருடைய எதிர்பார்ப்பிற்கு எதிராகத்தான் வளர்ந்து கொண்டிருந்தான்.
அதனால்தான் அந்த குழந்தை வளர்ந்த விதத்தை பார்க்கின்ற பொழுது பெற்றோர்களுக்கு மிகவும் கவலையாக இருந்தது. இன்னும் போக போக, நாட்கள் போக போக அந்த குழந்தை பல கெட்ட பழக்கங்களுக்கும் இன்னும் அதிகமாக அந்த பகுதியிலேயே இந்த நபர், இந்த குழந்தை கெட்டது என்கின்ற பெயர் வாங்குகின்ற அளவிற்கும் அந்த அந்தரியாஸ் உருவாக்கப்பட்டிருக்கின்றார். அதனால தான் அதை நினைத்து பார்த்து ஒவ்வொரு நாளும் அந்த அன்னையானவள், அவருடைய தாயானவள் மிகவும் வருந்தினாள். கண்ணீர் விட்டு அன்னை மரியாள் இடத்திலே மன்றாடி அந்த வாழ்வு மாற வேண்டும் என்று கண்ணீர் விட்டு அழுது கொண்டு புலம்பி மன்றாடி கொண்டிருந்தாள். அன்புக்குரியவர்களே, ஒரு நாள் இந்த அந்தரியாஸ் என்பவர் புகழ்பெற்ற ஒரு விளையாட்டு திடலுக்கு சென்று கொண்டிருக்கும் பொழுது அதற்கு முன்பாக தன்னையே தயாரித்து கொண்டிருந்தார். அந்த வீட்டிலே அவரை த தயாரித்து கொண்டிருந்த பொழுது அந்த வெளியே செல்வதற்கு முன்பாக அவருடைய அன்னையை பார்க்கின்றாள். அன்னையானவள் ஒரு பக்கம் முழந்தாள் படியிட்டு அழுது கொண்டு மன்றாடி கொண்டிருக்கின்றாள். என்ன என்று அந்த அந்தரியாஸ் சென்று அவருடைய தாயை கேட்கின்றாள். ஏன் அழுது கொண்டு இருக்கின்றீர்களம்மா, என்ன காரணம் என்று கேட்கின்ற பொழுது அந்த அன்னையானவள் அவருக்கு சொல்கின்றாள், அந்தரியாஸ், நீ பிறப்பதற்கு முன்பே நான் ஒரு கனவு கண்டேன். அந்த கனவிலே மிக அழகிய அந்த கார்மேல் ஆலயத்திலே ஒரு ஓநாயானது நுழைந்து விட்டது. நுழைந்த உடனே அந்த ஓநாய் அந்த கோயிலுக்குள் வந்தவுடனே, இறை பிரசனத்தில் நுழைந்த உடனே அது ஒரு அழகிய ஒரு ஆட்டுக்குட்டியாக மாறிவிட்டது. அந்த ஆண்டவருடைய பிரசன்னத்திலே வந்து வந்திருக்கின்ற பொழுது அது தன்னுடைய எல்லா பாவ நிலைகளெல்லாம் விட்டுவிட்டு ஒரு மிக அழகிய சாந்தமான கனிவான ஒரு ஆட்டுக்குட்டியாக மாறிவிட்டது. அதை நான் ஒரு கனவாக கண்டேன். ஆனால் அதே தான் இது போல இருக்கக்கூடாது, இந்த ஓநாயாக பிறக்கவிருக்கின்ற குழந்தை இருக்கக்கூடாது என்பதைத்தான் நான் முன்வைத்து ஜெபித்து கொண்டே இருந்தேன். ஆனால் உண்மைக்கு அந்த உண்மையை நான் சந்திக்கின்ற பொழுது என்னுடைய மகன் இன்று ஒரு ஓநாயாகத்தான் இருக்கின்றானே தவிர ஆனால் ஒரு ஆட்டுக்குட்டியாக மாறவில்லை. அதனால் தான் அந்த துன்பத்திலே தான் நான் அன்னை மரியிடம் ஒப்பு கொடுத்து மன்றாடி கொண்டிருக்கின்றேன். எனக்கு மிகவும் கடினமாக இருக்கின்றது. அந்த ஆட்டுக்குட்டியாக மாறினான் என்றால் எவ்வளவு சந்தோஷப்படுவேன், அன்னை மரிக்கு நான் நன்றி செலுத்துவேன் என்று அந்த ஒரு நிகழ்வை இந்த அந்திரியாசிற்கு அந்த தாயானவள் சொல்லினாள். அன்புக்குரியவர்களே, இந்த செய்தியை, இந்த கனவை கேட்டவுடன் இந்த அந்தரியாசிற்கு தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வாழ்க்கை மிகவும் ஒரு செயலற்றது.
ஒரு பொருளற்ற ஒரு வாழ்க்கையாக இருந்து கொண்டிருக்கின்றது என்பதை அவர் உணர்கின்றார். எவ்வளவு துன்பங்கள் தன்னுடைய தாய்க்கும் தந்தைக்கும் மற்ற மக்களுக்கும் தந்து கொண்டிருக்கின்றேன் என்பதை அந்த அந்தரியாஸ் அன்று அந்த தாயினுடைய கண்ணீரால் உணர்ந்து கொண்டார். எனவேதான் அந்த தாயை பார்த்து கூறுகின்றார், அம்மா, நான் இனிமேல் நிச்சயமாக ஒரு பொருளுள்ள ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை நான் உனக்காகவும் பிறருக்காகவும் வாழ்வேன். நீ செய்த ஜபங்கள், அன்னை மரியிடம் நீங்கள் விட்ட கண்ணீர் எதுவும் வீணாகி போகாது என்கின்ற அளவிற்கு அந்த அந்தரியாஸ் அந்த தாயின் முன் அன்று கூறினாராம். அதே வேளையிலே அந்த அந்தரியாஸ் வேகமாக சென்று கார்மேல் ஆலயத்திற்கு சென்று அங்கு முழந்தாள் படியிட்டு கண்ணீர் விட்டு அழுது தன்னுடைய பாவங்களுக்கெல்லாம் பரிகாரம் ஏற்றுக்கொண்டு செய்து பின் தன் வாழ்வை மாற்றிக்கொண்டாராம். பிற்காலத்திலே கார்மேல் சபையிலே சேர்ந்து அவர் ஒரு நல்ல துறவியாக மாறினார். மேலும் எதிர்காலத்திலே அவர் ஒரு ஆயராக மாறினார் என்பதை நாம் அந்த வரலாற்றிலே பார்க்கின்றோம். எனவே அன்புக்குரியவர்களே, ஒரு பெற்றோருடைய அந்த கண்ணீர் அன்னை மரியனுடைய பரிந்துரையால் மிகவும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அந்த மனிதருடைய வாழ்வே ஒரு பொருளுள்ள வாழ்வாக, ஒரு அர்த்தமுள்ள ஒரு வாழ்வாக மாறி இருப்பதை நாம் இன்று இந்த புனிதர் வழியாக நாம் காண்கின்றோம். எனவேதான் அன்புக்குரியவர்களே, இதை போன்ற வாழ்க்கை சூழ்நிலைகளிலே பல்வேறு மக்கள் நமக்காக ஜெபிக்கின்றார்கள். நாமும் அன்னை மரியின் வழியாக பிறருக்காக ஜெபிக்கின்றோம். இந்த ஜபங்கள் எல்லாம் உண்மையானவை, உண்மையாக ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன. அந்த ஜபங்களை அன்னை மரியாள் உண்மையாகவே ஏற்றுக்கொண்டு பிறருக்கு வாழ்வளிக்கின்றாள். எல்லாம் வல்ல மூவொரு இறைவன் திருமுன்னிலையிலே நின்று கொண்டு அல்லும் பகலும் நமக்காக நம்முடைய ஜபங்களை எல்லாம் ஆண்டவரிடத்திலே வைத்து நமக்காக பரிந்து பேசி கொண்டிருக்கின்றாள். எனவே அந்த உண்மையுள்ள தாயிடத்திலே நாம் இந்த வணக்க மாதத்திலே சிறப்பாக ஜெபிப்போம். நமது குடும்பங்களை எல்லாம் நாம் அர்ப்பணிப்போம். குறிப்பாக யாரெல்லாம் பாவ வாழ்க்கையிலே விழுந்து கொண்டிருக்கின்றார்களோ, வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்களையெல்லாம் அர்ப்பணித்து அவர்கள் வாழ்வு மாறுபட நாம் அனைவரும் சேர்ந்து மன்றாடுவோம். அன்னை மரியை போற்றி புகழ்வோம். எல்லாம் வல்ல என்னுடைய அருளும் ஆசீரும் நமக்கும் நம் குடும்பங்களுக்கும் இந்த உலகிற்கும் நிறைவாக கிடைக்க தொடர்ந்து நாம் ஜெபிப்போம்.
மிகவும் இரக்கமுள்ள தாயே, உமது அடைக்கலமாக ஓடிவந்து உம்முடைய உபகார சகாயங்களை இறைந்து உம்முடைய மன்றாட்டுகளின் உதவியை கேட்ட ஒருவராகிலும் உம்மால் கைவிடப்பட்டதாக ஒருபோதும் உலகில் சொல்ல கேள்விப்பட்டதில்லை என்று நினைத்தருளும். கன்னியர்களுடைய ராக்கினியான கன்னிகையே, தயவுள்ள தாயே, இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு உம்முடைய திருப்பாதத்தை அண்டி வருகின்றோம். பெருமூச்செறிந்து அழுது பாவியாகிய நாங்கள் உமது தயாளத்தை காத்துக்கொண்டு உமது சமூகத்திலே நிற்கின்றோம். அவதரித்த வார்த்தையின் தாயே, எங்கள் மன்றாட்டை புறக்கணியாமல் தயாபரியாய் கேட்டு தந்தருளும். ஆமேன்.
ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த புனித மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உமது அடைக்கலமாக ஓடி வந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உம்முடைய திருக்குமாரனை வேண்டிக் கொள்ளும். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த புனித மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உமது அடைக்கலமாக ஓடி வந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உம்முடைய திருக்குமாரனை வேண்டிக் கொள்ளும். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த புனித மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உமது அடைக்கலமாக ஓடி வந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உம்முடைய திருக்குமாரனை வேண்டிக் கொள்ளும். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே ஆமேன்.